வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் மோஷனை வச்சு எந்தெந்த மாதிரியான மோஷனுக்கு எப்படி எப்படி வியாதியெல்லாம் வரப்போகுது அப்படின்றத பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். மேபி உங்கள் உங்கள் எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம்னா, அந்த வியாதியை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதுக்கான மெடிசனை நம்ம சொல்ல போகிறோம். ஸோ என்னென்ன மெடிசன் பண்ணலாம், என்னென்ன மெடிசன் பண்ணால் அது செட் ஆகும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் காட்டும், அதில் வந்து ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மோஷன் பார்த்தோம். இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நார்மல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்நார்மல். ஸோ இந்த நார்மலாக இருக்கிறது எப்படி எப்படிலாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கெட்டியாக கரும்பச்சையில் இருக்கும், வித் அந்த வெள்ளை கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து நார்மல். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா உங்கள் சேவல் கோழி வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பச்சையே பார்த்தீங்கன்னா வெறும் பச்சையா கொஞ்சம் கெட்டியா நம்ம அந்த மாட்டு சாணிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் பிரச்சனை கிடையாது. அது வந்து எதனால நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாவரங்களை சாப்பிட்றதுனால, பசுந்தீவனம் சாப்பிட்றதுனால அந்த மாதிரி வரும். அதுவும் நார்மல் தான். அதுக்கு நீங்க மருத்துவம்லாம் பண்ண தேவையில்ல, அதுவே நார்மலா சரியா போயிடும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பச்சை தண்ணி மாதிரி போறது, வெறும் பச்சை தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணி மாதிரி மோஷன் வெளியே வரும். அது வந்து ஓவர் ஹீட்டு. ஸோ ஹீட்டுக்கு நீங்க குறைக்கிறதுக்கு நான் அடுத்தடுத்து இதுல சொல்றேன். அப்படியே அதை பண்ணாலே இதுவும் சரியா போயிடும், நார்மலா மோஷன் கெட்டியாயிடும். ஸோ இது மூணு தான் பாத்தீங்கன்னா நார்மல். இதை தவிர்த்து நீங்க மருத்துவம் பண்ணக்கூடியது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, சாக்லேட் கலர்ல இருக்கும், நல்லா அப்படியே பிரவுன் கலர்ல இருக்கும், அது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மஞ்சளா இருக்கும், மஞ்சளா அப்படியே ஒரு மாதிரி குழ குழ குழன்னு போகும். அந்த மாதிரி இருந்துச்சுனாலே நம்ம தயிர்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி போச்சுனாலே இதுக்கு வந்து என்ன ரீசன்னு பாத்தீங்கன்னா, உடம்புக்குள்ள நீங்க குடல் புழு நீக்கம் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அதனால வர பாதிப்புல வர எச்சம் தான் பாத்தீங்கன்னா இந்த மஞ்சளா போறதும் பிரவுன் கலர்ல சாக்லேட் மாதிரி போறதும். இதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க கம்பல்சரி, அதாவது பாத்தீங்கன்னா இது வந்து புழுக்கள் வந்து அத புழுக்கள்ல நிறைய வகை இருக்கு. நாடா புழு இருக்கு, தட்டைப்புழு இருக்கு, இந்த மாதிரி புழு இதாவது ரொம்ப சின்ன சின்ன புழுக்களா இருக்கும். இந்த மாதிரி புழுக்கள் இருக்கிறப்போ என்ன ஆகும்னா இந்த மாதிரி மஞ்சளாவோ சாக்லேட் கலர்ல கலர்லயோ போடும். அப்படி போடும்போது நீங்க அதுக்கு கம்பல்சரி டிவார்மிங் பண்ணிடணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பச்சையாவே போகும், தண்ணியாவே போகும். ஆனா பெரிய பெரிய நாடா புழுக்கள் இருக்கும். அது வந்து நமக்கு தெரிஞ்சிடும் மோஷன்ல. சாதாரணமா போகும்போதே பார்த்தாலே நெண்டும் பெருசு பெருசா. அதுக்கு நீங்க டிவார்மிங் பண்ணிடலாம். பட் இந்த மஞ்சளாவோ சாக்லேட் கலர்லயே போடுறது வந்து மோஷன்ல உங்களுக்கு தெரியாது. நீங்க கிட்ட போய் உத்து பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். ஃபுல்லா புழுக்கள் அதிகமா இருக்கும், நின்றுகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நீங்க அல்பமார் இல்லைன்னா அல்பெண்டாசோல் ரெண்டுத்துல ஏதாவது ஒரு குடல் புழு நீக்கம் பண்ணிடலாம். அப்படி இல்லை எனக்கு அது கூட வாங்க முடியல, நான் இருக்கிறது வந்து பொட்ட கிராமம், ஒரு காட்டுக்குள்ள இருக்கிறேன், எனக்கு வந்து இது கிடைக்கல அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணலாம்னா, கொட்டைப்பாக்கு இருக்கு பாத்தீங்களா, இந்த கொட்டைப்பாக்கை வந்து ஊற வச்சுட்டு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எழுந்து அந்த தண்ணியை நீங்க குடுப்பாட்டினாலே வயிற்றுல இருக்கிற அந்த பூச்சி இறந்துரும். அப்படி இல்லைன்னா வேப்ப இலை எல்லாருக்குமே கிடைக்கும். வேப்ப இலைய அந்த வேப்ப கொழுந்தை வந்து எடுத்து அரைச்சி அதை நீங்க உருட்டி போட்டாலும் இந்த புழுக்கள் வந்து இறந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த மஞ்சளா வர மோஷனும் ப்ரௌனா சாக்லேட் மாதிரி வர மோஷனும் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும், நார்மலா மோஷன் போயிடும். ஸோ இது எல்லாத்துக்குமே கடைசியா நீங்க ஒரு மெடிசன் கொடுக்கணும். அது என்னன்றதை நான் சொல்றேன், கடைசியா சொல்றேன். ஸோ இதுக்கு வந்து நீங்க குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அப்படியே சுண்ணாம்பு மாதிரி போடும். நம்ம ப்ளீச்சிங் பவுடர் போட்டு விட்டதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த இடம் வெள்ளையா ரவுண்டா இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி சுண்ணாம்பு மாதிரி போடும். இந்த மாதிரி மோஷன் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் களம் முடிஞ்சு வந்த சேவல், ரெண்டாவது நோயிலிருந்து பாதிக்கப்பட்டு வெளியே வந்து ஒரு குணமாயி வந்த சேவல் பட்டைங்கள் வந்து இந்த மாதிரி வெள்ளையா போடும். எப்படி சொல்றது, அப்படியே களம் முடிஞ்சு வந்து களத்துல நல்லா வந்து மூணு தண்ணி நின்று எதிரி கிட்ட சமாளிச்சு கீழ்கையில டிராப் பண்ணி இல்ல பந்தயம் கொடுத்தோ வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இறை சாப்பிட முடியாம அதுக்கப்புறமா அது தெளிஞ்சு வரும்போது இந்த மாதிரியான மோஷனை போடும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் ரெண்டாவது பாத்தீங்கன்னா அப்படியே நொர நொறையா போடும். ஃபுல்லா அப்படியே நம்ம சோப்பு நொற மாதிரி மோஷன் போகும். இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா உடல்ல நீர் சத்து சுத்தமா இல்லைன்னா நொர நொறையா போடும். நீர் சத்து ஓரளவுக்கு இருக்கு, ஆனா உடல் வெப்பத்திலே நீர் சத்து சுருங்கி இருக்குது, அதை நீர் சுருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நீர் சுருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்ல வந்து வெப்பமாயிடும், இறை சாப்பிடாது, தண்ணி குடிக்காது, எதுவுமே பண்ணாது, அப்படியே சோர்ந்து போய் நிற்கும் களம் முடிஞ்சு வந்து. அந்த டைம்ல நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்பதான் டாக்ஸி மருந்து அடிப்பாங்க. அப்பதான் யார் யார்கிட்ட கேட்பாங்க, ஆளுக்கு ஒரு மெடிசன் சொல்லுவாங்க, எல்லாத்தையுமே செஞ்சிருவாங்க. அந்த சேவலை இன்னும் சூட்டாக்கி அடுத்த நாளே அதை பள்ளம் தோண்டி புதைக்கிற அளவுக்கு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. களம் முடிஞ்சு வந்ததுமே இன்ஜெக்ஷன் எல்லாம் போடவே கூடாது. உடல் வெப்பத்துல, ஏன்னா அதுல ஷேக்கா வர நம்ம அடிப்போம், அடிச்சதுனால ஓவரா ஹீட் ஆகும். இந்த ஷேக்கா அடிக்கிறதுல நிறைய தப்பு பண்ணுவாங்க. அதை நான் அடுத்தடுத்த வீடியோல போடுறேன். உடல் வெப்பம் ஏறாம வலியை மட்டும் எடுக்கிற சேக்கா எப்படி அடிக்கணுன்றதை நான் அடுத்து சொல்றேன் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி எல்லாமே பண்ணி களத்துல எல்லாமே பண்ணி வந்து சுண்ணாம்பு மாதிரி மோஷன் போகுது, இல்ல திருசல்ல இருக்கிற பிரீடு சேவல் தாங்க இது, திருசல்ல இருக்கிற பொட்டை தான், ஆனா நொர நொறையா போடுது அப்படின்னும் போது ஓவர் ஹீட்ல உடம்புல இருக்கிற நீர் சத்தெல்லாம் வத்தி போய் நொர நொறையா போடும். இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு குளுக்கோஸ் எடுத்துக்குங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு பாக்கெட் எலக்ட்ரால், எலக்ட்ரால் சின்னதாக தான் வரும், ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கோங்க. ஒரு அப்படி இல்லைன்னா குளுக்கோஸ் வாங்கிக்கோங்க. குளுக்கோஸ் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்னு நினைக்கிறேன். குளுக்கோஸ் வாங்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, உங்க கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த கை அளவுக்கு கோபுரம் மாதிரி வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு லிட்டர் தண்ணி, கரெக்டா ஒரு லிட்டர் அதுல போட்டுருங்க. லிக்சன் பவுடர்னு நீங்க வெட்டினரி மெடிக்கல் ஷாப்ல கேட்டாலும் சரி, நார்மல் மெடிக்கல் ஷாப்லயும் கிடைக்கும். லிக்சன் பவுடர் போட்டோ போடுறேன் பாருங்க. அந்த லிக்சன் பவுடரை ஒரு ஐஸ்கிரீம் ஸ்பூன், அந்த ஸ்பூனோட அளவும் நான் புகைப்படமா போடுறேன் பாருங்க. அந்த ஐஸ்கிரீம் ஸ்பூன்ல ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுக்கணும். ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த தண்ணியில கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கரெக்டா ஒரு அந்த ஒரு லிட்டர் தண்ணிய அந்த நொர நொறையாவோ இல்ல வெள்ளை வெள்ளையாவோ சுண்ணாம்பு அடிச்ச வெள்ளை மாதிரி கலந்து போற சேவல் கோழிங்களுக்கு ஒரு லிட்டர் தண்ணியும் கொடுக்கணும். அதாவது ஒரு சேவலுக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா ஒரு லிட்டர் தண்ணி, ரெண்டு சேவலுக்கு இல்ல ஒரு சேவல் ஒரு பொட்டைக்கு அப்படி ஆச்சுன்னா ஒன்றரை லிட்டரா கலந்துக்குங்க. ஒரு பெட்டைக்கு அரை லிட்டர்னு கலந்துக்குங்க. கலந்து சேவலுக்கு ஒரு லிட்டர்னு கலந்துக்குங்க. கலந்து எடுத்துட்டு ஒரு நாளைக்கு எட்டுல இருந்து பத்து வாட்டி இல்ல பதினஞ்சு வாட்டி கூட நீங்க கொடுங்க டைவர்ட் பண்ணி. பட் அந்த ஒரு லிட்டர் வந்து நீங்க முழுசா கொடுத்துடணும். இறை குடிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த தண்ணியை வந்து சிரிஞ்சில நீங்க அது இறப்பை சுருங்குறப்பெல்லாம் அடிச்சு அடிச்சு அந்த தண்ணிக்கு உள்ளுக்குள்ள கொடுத்து கொடுத்து இறப்பையை வீங்க வச்சுட்டு போயிடுங்க. பக்கத்திலே இருந்து பார்த்தா மட்டும்தான் இந்த மாதிரியான வியாதியில விழுந்த சேவல் கோழிங்க தெளிவாகும். ஸோ இதுக்கு வந்து இதுதான் ட்ரீட்மெண்ட். மெடிசன், மாத்திரை, இன்ஜெக்ஷன்லாம் எதுவுமே தேவையில்ல. இது பண்ணாலே சரியா போயிடும். இதுக்கும் கடைசியில ஒரு இன்ஜெக்ஷன், ஒரு ஒரு டேப்லெட் ஒன்று போடணும், அதை நான் சொல்றேன். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வெள்ளையா போடுறது, பச்சையா போடுறது, பச்சை கெட்டி சாணி மாதிரி போடுறது, இதெல்லாம் நார்மல்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஸோ இதுக்கெல்லாம் வந்து எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் ஒரு ஓஎஃப்எம் மட்டும் கொடுங்க போதும். ஸோ இந்த சாக்லேட் மாதிரி மஞ்சளா கழிகிறதுக்கு டிவார்மிங் பண்ணிடுங்க. அது இல்லாம சுண்ணாம்பு மாதிரி வெள்ளையா நொரை நொறையா கழிகிறதுக்கு நீங்க எலக்ட்ரால் இல்லைன்னா குளுக்கோஸ் பிளஸ் லிக்சன் பவுடர் மெயினா கலக்கணும். அதுதான் இதோட எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் மெடிசனு. ஸோ அந்த லிக்சன் பவுடர் அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரெக்டா போட்டு கலந்து போட்டுட்டீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் அதிகபட்சமா ஒரு வாரம் நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்களேன். நார்மல் ஆயிடுச்சுன்னு விட்டுறாதீங்க எந்த ஒரு மருத்துவமும். அடுத்து ஒரு ரெண்டு நாள் கூடுதலாவே பண்ணுங்க. பண்ணும்போது என்ன ஆகும்னா நார்மல் ஆயிடும். ஓகே, இதை தாண்டி இப்ப பாத்தீங்கன்னா ரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல் மாதிரியே ரொம்ப டேஞ்சரான ஒரு வியாதி பார்த்தீங்கன்னா ரத்த கழிச்சல். இந்த ரத்த கழிச்சல் வர்றதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா உடல் வெப்பம். உடல் வெப்பமாய், அதுவும் இந்த வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெள்ளை கழிச்சலும் ரத்த கழிச்சலும் கண்டிப்பா வந்துடும். ஸோ வெள்ளை கழிச்சலுக்கு தயவு செஞ்சு எல்லாமே ஆர்டிவிகே போட்டுருங்க. இந்த ஆர்டிவிகே போறதுல நிறைய பிரச்சனை இருக்கு. நம்ம தம்பி ஒருத்தவன் வந்து என்கிட்ட சொன்னான் ஃபோன் பண்ணி, அண்ணா நான் ஆர்டிவிகே போட்டுட்டேன், பட் எனக்கு வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு. வீடியோ எடுத்து அமிச்சான், வெள்ளை கழிச்சல் தான். எப்படிடா தம்பி நீ தான் ஆர்டிவிகே போட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ பார்த்தா எப்படி நீ போட்ட என்னன்றது கேட்டபோது அவன் விவரத்தை சொன்னான். என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் நெஞ்சிலே அடிச்சிடுறது மெடிசன் எடுத்து. நெஞ்சிலே அடிக்கக்கூடாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த மெடிசனை நீங்க மிக்ஸ் பண்ணிட்டு ரெக்கைக்கு உள்ள ரெண்டு நரம்பு மாதிரி போகும். அந்த ரெண்டு நரம்புக்கு நடுவுல சதையில படாம அந்த மேல் இருக்கிற தோலை மட்டும் தூக்கி நீங்க ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அடிக்கும் போது என்ன ஆகும்னா பபுள்ஸ் மாதிரி வீங்கும். அந்த பபுள்ஸ் வந்துச்சுன்னா தான் மெடிசன் உள்ள இறங்கிருக்குன்னு அர்த்தம். சதையில குத்தாம தோல்ல மட்டுமே இருக்குதுன்னு அர்த்தம். அது அப்படியே போக போக உள்ளுக்குள்ள ரத்தத்துல கலந்துட்டு அந்த வெள்ளை கழிச்சலுக்கு வரக்கூட பாக்டீரியா வந்து தடுத்துரும். ஸோ இப்படிதான் முறையா போடணும். தவறான முறையில நீங்க சதையில போட்டாலோ இல்ல நெஞ்சில போட்டாலோ மெடிசன் வந்து வேலை செய்யாது. கம்பல்சரி வெள்ளை கழிச்சல் வந்துடும். சரி, வெள்ளை கழிச்சலுக்கான மருத்துவம் நான் ஆல்ரெடி நம்ம சேனல்ல சொல்லியிருக்கேன். அது நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாவே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதை தவிர்த்து என்னை வெளியில பாக்குறவங்களும் சொல்லியிருக்காங்க. அந்த மெடிசன் ஃபாலோ பண்ணி நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கோழியை காப்பாத்திட்டேனே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, நல்ல ஒர்க் ஆகுதுண்ணே, அந்த மெடிசன் நல்லா சக்சஸ்ஃபுல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேட்கும் போதே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த வெள்ளை கழிச்சல் நம்ம அதை பார்த்துடலாம். ரத்த கழிச்சலுக்கு வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா, காலையில எழுந்துக்குங்க, சேவல் கோழியை அந்த ரத்த கழிச்சல் வந்த கோழிங்களை தனிமைப்படுத்துங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா வெள்ளை கழிச்சல் மாதிரியே தண்ணியிலையோ காத்துலயோ உணவுலையோ இந்த பாக்டீரியா பரவிடும். பரவிடுச்சுன்னா அப்படி இல்லை ஒரு அந்த வெள்ளை கழிச்சல் சேவல் வந்து சேவலோ பெட்டையோ மோஷன் ஒரு இடத்துல போயிடுச்சு, அந்த மோஷன்ல அந்த ரத்தம் இருக்கும், பிளஸ் அதுல அந்த பாக்டீரியாக்கள் அதிகமா இருக்கும். மற்ற கோழிங்க அதை மெரிச்சாலோ இல்ல அதுல என்னமோ இருக்குன்னு குத்துனாலோ உடனடியா பரவிடும். அதனால அந்த ரத்த கழிச்சல் வந்த சேவல் கோழிங்களை வந்து தனிமைப்படுத்துங்க. அந்த மோஷன்களை வந்து ஒரு பேப்பர் போட்டு அந்த மோஷன்லாம் வந்ததுக்கப்புறம் பேப்பர் எடுத்துட்டு போய் கொளுத்திருங்க. தினமும் நீங்க பேப்பரை மாத்துங்க. அப்படி பண்ணா மட்டும்தான் மற்ற கோழிங்களை காப்பாற்ற முடியும். ஸோ இந்த ரத்த கழிச்சல் வந்த கோழிங்களுக்கு நீங்க பெருசா எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ண தேவையில்ல. காலையில எழுந்ததுமே பசுமாட்டு வெண்ணெய் நல்ல ஒரு விரல்ல அப்படி எடுத்தீங்கன்னா ஃபுல்லா வரும். அந்த விரல அப்படியே எடுத்து வாய் வழியா போட்டுருங்க. வெறும் வயிற்றுல அந்த வெண்ணெய் உள்ள போகும்போது என்ன ஆகும்னா, இந்த ரத்த கழிச்சல் வரத்துக்கு ரீசன் பாத்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆகி இந்த இந்த நாசியில இருந்து குடல் ஃபுல்லா புண்ணாயிடும். புண்ணாயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த புண்ணு ரணங்கள் அதிகமாக அதிகமாக சேவல் கோழிங்க சாப்பிட்றதை நிறுத்திடும், சோர்ந்து போயிருக்கும். அப்ப அந்த ரணத்துல இருந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, சோர்ந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பதான் டாக்ஸிம் எடுத்து அடிப்பீங்க. இல்லைன்னா மற்ற இந்த இப்போ வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் நிறைய இருக்குது, மெடிசன்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் மெடிசன் சொல்றாங்க. அதுல அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி அந்த சேவலை இன்னும் ஹீட் ஆக்கி அந்த ரணத்தை இன்னும் பெருசாக்கி கடைசியில அந்த மோஷன் போற வழியில இருந்து சதையே வெளியே வந்து மூளை வந்து இறந்து போயிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு சேவல் கோழிக்கு பாதிப்பு வந்துருச்சா அதுக்கு வந்து டோஸ் மெயினா பார்க்கணும். அதை தாண்டி ஒரு டோஸ் இன்க்ரீஸ் பண்ணாலே ஹீட் ஆயிடும் ஓவரா. ஸோ சேவல் கோழிங்களை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அந்த அதுக்கு மருத்துவம் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் மட்டும்தான். அதை தவிர்த்து நீங்க எந்த இன்ஜெக்ஷனும் போடக்கூடாது, எந்த டேப்லெட்டும் போடக்கூடாது. வெண்ணெய் கொடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு மாசம் ஆனாலும் கொடுங்க. இன்னமும் ரத்தம் வந்துட்டு தான் இருக்குன்னாலும் பரவாயில்ல, ஒரு மாசம் ஆனாலும் கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் பத்து நாள்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். ஏன்னா நம்ம வீட்டுல இப்ப நான் சொல்ற வியாதியெல்லாம் நம்ம வீட்டுல வந்தது கிடையாது. பட் வந்த கோழிங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்சவங்க நம்ம நட்பு வட்டாரத்துல இருக்கிறவங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க வீட்லயே போய் நம்ம வீட்டை கொண்டு வர மாட்டேன். அதே மாதிரி யாருடைய வீட்டு பொருளையும் நீங்க வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. அப்படியே வந்தாலும் தனியா வச்சிருங்க. உங்க சேவல் கோழிங்க இருக்கிற கூண்டுல வைக்காதீங்க. அதே மாதிரி உங்க சேவல் கோழிகளை வெளியே கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம சோக்குல இருக்கிறப்போ நம்ம சேவலுங்க சப்ளைக்கு போவோம் வரும். சப்ளைக்கு போயிட்டு வந்தாலும் எந்த கண்டிஷன்ல வந்திருக்கு, எந்த மாதிரி மோஷன் போகுது, எந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க கூண்டுல ஏத்துங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ வந்த உடனே நீங்க எடுத்து உங்க கூண்டுல இருக்கிற சேவலோட சேவலா போட்டுட்டீங்கன்னா, பெட்டையோட பெட்டையா போட்டுட்டீங்கன்னா, அந்த சேவல் வெளியே இருந்த இடத்துல ஏதாவது ஒரு கோழிங்களுக்கு வெள்ளை கழிச்சலோ ரத்த கழிச்சலோ இருந்ததுன்னா அந்த தொற்று நோய் வந்து இதுக்கு பரவி உங்க கூண்டுல இருக்கிற எல்லா சேவல்களுக்குமே வந்துடும். ஸோ இதை கொஞ்சம் ரீசனா ரொம்ப மைன்யூட்டா பார்க்கணும். அதே மாதிரி நீங்க வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருந்தாலும் கை கால் கழுவிட்டு உங்க சேவல் கோழியை தொடுங்க. ஒரு சேவலுக்கு நல்லா சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த சேவலை தொட்டு ட்ரீட்மெண்ட் பண்றீங்கன்னா சோப் போட்டு கை கால் கழுவிட்டு அடுத்த சேவலை தொடுங்க. ஒரு ஒரு சேவல் கோழிகளுக்கும் தனித்தனியா இற வைங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு பெரிய சட்டி எடுத்துக்குவாரு, அதுல கம்பை ஊற வச்சிருவாரு. கம்பை ஊற வச்சுட்டு அது நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறிடும். தண்ணியெல்லாம் இருத்து எடுத்துருவாரு. ஃபர்ஸ்ட் அந்த சட்டியை தூக்கிட்டு போய் ஒரு சேவல்கிட்ட வைப்பாரு. அது ஃபுல்லா இற பை வீங்குற அளவுக்கு சாப்பிட்டுட்டு நகர்ந்துரும். அப்படியே அந்த சட்டியை தூக்கிட்டு வந்து மற்ற சேவல்கிட்ட வைப்பாரு. அப்படியே ஒரு ஒரு சேவலா ஒரு ஒரு சேவலா ஒரு பத்து பதினஞ்சு சேவல் வச்சிருக்கிறாரு. லைனா எல்லாத்துக்குமே வைப்பாரு. அப்ப என்ன பிரச்சனைனா ஒரு சேவலுக்கு சளி பிடிச்சிருக்கும், இல்ல ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கு, அது அந்த தீவன முறையில அப்படியே பரவிடும். அந்த மாதிரி பண்ணாம ஒரு ஒரு சேவலுக்கும் தனித்தனியா மக்குல வைங்க. குடிக்கிற தண்ணியும் தனித்தனியா வைங்க.
ஸோ அந்த ரத்த கழிச்சலுக்கு மெயின் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வெண்ணெயை தவிர வேற எதுவுமே கிடையாது. காலையில வெண்ணெய் கொடுங்க, மதியமா கத்தாழையை கட் பண்ணி உள்ள இருக்கிற ஜெல்லை தனியா எடுத்து நல்லா தண்ணியில கழுவிடுங்க. அந்த கசப்பு தன்மை இருக்கும், அது போனதுக்கு அப்புறம் நீங்க அப்படியே கொடுக்கலாம். சும்மா ஒரு சின்ன பீஸ், ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் கொடுத்தாலே போதும். பத்து நாள்ல ரத்த கழிச்சல போய் சேவல் கோழிங்க சூப்பரா வந்து நிற்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப நான் சொன்ன ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணிடுங்க. பண்ணிட்டு இந்த வெண்ணெய் கொடுத்துட்டு கடைசியா சொன்ன பாத்தீங்களா, இந்த ரத்த கழிச்சலுக்கு வெண்ணெய் கொடுத்து கத்தாழை கொடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட்ல ஓஎஃப்எம் டானிக். இந்த ஓஎஃப்எம் டானிக் வந்து இப்ப நான் சொன்ன எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கான ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஓஎஃப்எம் டானிக்கை வந்து ஒரு ஒரு எம்எல் நைட்ல கொடுத்துட்டு அடைச்சிருங்க. அது அப்படி ஓஎஃப்எம் வந்து உங்களுக்கு கிடைக்கல, ஏன் நம்ம ஓஎஃப்எம் சொல்றோம்னு பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வயிற்றுப்போக்குக்கு கொடுக்கக்கூடிய மருந்து அது. அதோட டோஸ் பாத்தீங்கன்னா ஒரு வளர்ந்த சேவலோட டோஸ் அது. அதனாலதான் நம்ம வந்து ஓஎஃப்எம் கொடுக்க சொல்றோம். அப்படி ஓஎஃப்எம் உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட இந்த மாதிரி பாருங்க, எல்டோப்பர்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் இருக்கு. இது நம்ம சேவலுக்கு நான் கொடுத்து ரிசல்ட் வந்துருச்சு. ஓபன் பண்ணியே காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி எல்லோ கலர்ல சின்ன கேப்சூல் இருக்கும், எல்டோப்பர். இந்த மெடிசன் பேர் வந்து எல்டோப்பர். இது வந்து என்ன மெடிசன் பாத்தீங்கன்னா நமக்கு ஹியூமனுக்கு வயிற்றுப்போக்கு, லூஸ் மோஷன் ஆகுது வச்சுக்கோங்களேன். நீங்க போய் மெடிக்கல் ஷாப்ல கேட்ட உடனே ஒரு மூணு மாத்திரை கொடுப்பாங்க. அதுல ஒண்ணு இது. இந்த மெடிசனோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணியா போற மோஷனை வந்து கெட்டியாகிடும். ஸோ கெட்டி ஆகின உடனே மோஷன் நார்மல் ஆயிடும். சில கோழிங்களுக்கு ரெண்டு நாளைக்கு மோஷன் கூட வராம இருக்கும், பயப்பட தேவையில்ல, மூணாவது நாள் வந்துடும். ஸோ இந்த எல்டோப்பர் என்ற இந்த ஒரு கேப்சூலை வந்து எப்படி கொடுக்கணும்னா, இதை ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிற மருந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இதுல எவ்வளவு மருந்து இருக்கோ அதை நாலுல ஒரு பங்கா பிரிங்க. பிரிச்சுட்டு அதை நாலா கோடு போட்டு தனியா ஒரு கோடுல வர அந்த ஒரு பங்கை மட்டும் கொடுங்க ஒரு சேவலுக்கு. மோஷன்ல எவ்வளவு தண்ணியா போனாலும் சரி கட்டியாக்கி பக்காவா அப்படி வந்து பொத்துன்னு விழும். கையில எடுத்து நீங்க உருட்டலாம், அந்த அளவுக்கு கெட்டியாக்கி கொடுத்துரும். இது நான் இப்ப ரீசெண்டா ஒரு ஒரு மாசமா தான் யூஸ் பண்ணேன். மேபி இது யாருமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, நான் தான் ஃபர்ஸ்ட் போடுறேன்னு நினைக்கிறேன். சந்தோஷம். இந்த எல்டோப்பர் மெடிசன் மாத்திரை கேப்சூல்ஸை வந்து நாளை ஒரு பங்கா பிரிச்சு ஒரு சிட்டிக்கை மட்டும் எடுத்து போடுங்க. மோஷன் பக்காவா கெட்டியாகி நின்னுடும். அதாவது ரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல், அந்த சுண்ணாம்பு மாதிரி போறது, நொர நொறையா போறது, சாக்லேட் மாதிரி போறது, பிரவுனா போறது, மஞ்சளா போறது, இது எல்லா மெடிசனுக்கும் ட்ரீட்மெண்ட் நான் சொல்லிட்டேன் என்னென்ன கொடுக்கணும்ட்டு. அதை எல்லாமே கொடுத்துட்டு அந்த கோழியை நைட்டு அடைக்கும் போது கடைசியா ஓஎஃப்எம் டானிக் கொடுங்க. அப்படி கிடைக்கல, அப்படி இல்லை அப்படின்னா இந்த கேப்சூல் வாங்கி கொடுங்க. விலை ரொம்ப கம்மி தான். ரேட் என்ன தெரியல, மறந்துட்டேன் நான்.
இந்த கேப்சூல் வாங்கி கொடுங்க. ஏன்னா ஓஎஃப்எம் வாங்கினா கூட டானிக்காக வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இந்த எல்டோபர் டேப்லெட் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சூல் வந்து ஒன்னே ஒன்று வாங்கி ஒரு சிட்டிக்கு ஒரு சேவல் கொடுத்துட்டீங்கனாலே அந்த மீதி இருக்கிற மூணு பங்கு வந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து இப்படி கொடுத்துட்டு வந்தீங்கனாலே அது அவ்வளோலாம் வேலை செய்ய தேவையில்ல. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கொடுக்கும்போதே உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். ஸ்டாப் ஆகிட்டு மோஷன் கெட்டி ஆகிடும். ஸோ வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டை நான் சொல்லிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.